நாம் இரண்டாம் அதிகாரம் முதல் ஒன்றாம் வசனத்தை நாம் ஒன்று ரெண்டு தியானித்து வருகிறோம். செவி கொடுத்தலும் கீழ்ப்படிதலும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளின் பொருட்களை நாம் அறிந்து அதன் வடிவிலே வேதத்தை நாம் உள்நோக்கும் போது தேவன் எவ்விதமாய் எவ்வளவு அற்புதமாய் நம்மை நடத்துகிறார் என்பதை புரிய வைக்க முடியும். என் மகனே என்று சொல்லி தொடங்குகிறதான இந்த வசனம். அப்படி என்றால் யாருக்கு செவி கொடுக்க வேண்டும், ஞானமும் புத்தியும் எவ்விதமாக இருக்கிறது என்பதை லூக்கா வரை நாம் பார்த்தோம். லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தோம். இப்போ இந்த கர்த்தர் சொல்லுகிற விஷயம் இல்லையா? இந்த இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என் மகனே அப்படி என்று தொடங்குகிறது. என் மகனே, என் ஆலோசனையை கேள், என் கட்டளைகளுக்கு செவி கொடு. அப்ப அந்த கட்டளைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் ஞானத்திற்கும் இந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டுமே நமக்கு வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். ஆறாவது வசனத்தை பாஸ் பார்த்தோம் அப்படின்னா, இவ்விதமா கீயத்தனாய் இத்தேன் ஹொக்மா, கர்த்தர் ஞானத்தை தருகிறான் இருக்கா தமிழ்ல? ஆறாம் வசனத்தை வாசிக்கலாமா? ஆறாம் வசனம்.
கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்.
இப்போ ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது அது ஹீப்ருல மிக அழகா இருக்கு. இப்போ ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது ஞானத்திற்கு உன் செவியை சாய், உன் இருதயத்தை புத்திக்கு அபயம் பண்ணும் பொருட்டுங்கிறார். ஆனா இங்க நம்ம வாசிக்கும் கி அதனாய் இட்டேன், கி அதனாய் இட்டேன் ஹொக்மா, கர்த்தர் ஞானத்தை தருகிறார். சரி, அப்போ இந்த ஞானத்தை கொடுக்கிறது ஆண்டவர். இந்த விஸ்டம் எவ்விதமாக இருக்கிறது என்றால், அதனாலதான் நம்ம இந்த வேதம் என்ற வார்த்தை, வேதம் என்ற வார்த்தை வித் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது.
வித் என்றால் ஞானம், அறிவு என்று அர்த்தம். அந்த வித் என்ற சொல்லிலிருந்து தான் வித்யாலயம் என்ற வார்த்தையெல்லாம் நம்ம படிக்க முடியும். நான் படித்த ஸ்கூல் பேர் கூட வித்யாலயம், திலகர் வித்யாலயம். வித் என்றால் ஞானம், ஆலயம் என்றால் அது கொடுக்கக்கூடியதான இடம், கோயில் என்று அர்த்தம். அப்ப வித்யாலயம் என்றால் ஞானத்தினுடைய இடம். இந்த ஞானத்தினுடைய இடம். அப்போ அந்த வித் என்ற வார்த்தையிலிருந்து தான் வேதம் என்ற வார்த்தை வருகிறது. ஆகவேதான் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது ரேனியஸுடைய டிரான்ஸ்லேஷன் வேணும் அப்படின்னா மோரியா பப்ளிகேஷன்ல கிடைக்குது. யாருக்காவது அந்த பழைய டிரான்ஸ்லேஷனுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு சில காப்பி தான் இருக்குது, பார்த்துட்டு வந்தேன், ஒன்று ரெண்டு காப்பீஸ் தான் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு ஆர்டர் போட்டு உங்களுக்கு வேணால் அனுப்பி தர சொல்கிறேன். இன்னைக்கு அனுப்பி கொடுத்துருவாங்க. அந்த பழைய எடிஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரத்திலிருந்து வருகிறதான ஞானம் முதலாவது சுத்தம் உள்ளது என்று இருக்கும். அவர் கற்புள்ளதுன்னு போட்டிருப்பார். என்ன கொடுக்குறாரு? கற்பு. இப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம் கற்புள்ள ஞானம். அது என்ன கற்புள்ள ஞானம், கற்பு இல்லாத ஞானம்? அவ்வளவு பியூரிட்டியா இருக்கிறது, அவ்வளவு சுத்தமா இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டாம் வசனம் இதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த ரெண்டாவது வசனம் நம்ம வாசிக்கும் போது, நீதிபதிகளை வாசிக்கும் போது, இந்த நீ என்ன செய்ய அப்படின்னா, நீ இந்த ஞானத்தை இந்த ஞானத்தை நீ வச்சுக்கோ அப்படிங்கிறார். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, உன்கிட்ட பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். லஹாக ஷீவ் லஹ லஹ்ஹுக்மா லஹுக்மா அஸ்னேகா தட்டே லிபா லிப் லிபேகா லதவுனா. நீ என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என் கட்டளை எடுத்து பத்திரப்படுத்தி.
அப்ப இந்த ஞானம் புத்தி, ஞானம் புத்தி இது ரெண்டும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம். அப்போ இந்த ஞானத்தை குறித்து, இந்த புத்தியை குறித்து காரணம் என்ன அப்படின்னா, ஈஸ்டர்ன் ரிலீஜியன்ஸ் எல்லாமே அஹ், ரொம்ப ஞானத்துல வளர்ந்த ரிலீஜியன்ஸ். குறிப்பாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா, கிரீக்குடைய இன்ஃப்ளூயன்ஸ் பயங்கரமா இருக்கும். கிரேக்கர்களுடைய ஞானம், கிரேக்கருடைய தத்துவம் பயங்கரமான தத்துவம். இந்தியன் பிலாசபி பயங்கரமான பிலாசபி. அந்த இந்தியன் பிலாசபி வந்து அவர் சொல்ற தத்துவத்தெல்லாம் படிச்சு பார்த்தா டேங்க அப்பா அப்படிங்கும். சாங்கியம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம வந்து இது சொல்றோம் இல்லையா, சன்மார்க்கம். மார்க்கம் என்றால் வழி. அந்த சன்மார்க்கம்னு இருக்கு பார்த்தீங்களா? யோபு ஆஹ், சன்மார்க்கனாய் இருந்தார். ஒண்ணு ஒண்ணுல வாசிக்கிறோம் இல்லையா? அந்த சன் என்பது கூட அது ஒரு மதம். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. சைவத்தோட வரும். ஆக்சுவலி அது வந்து சன்மார்க்கம் என்பது நல்ல நல்லவன் நான் நினைக்கிறோம் இல்ல. சன் அப்படிங்கிறது ரெண்டு சுழியின், அது சன்னா சூரியன் கிடையாது, சரிங்களா? அந்த சன் அப்படிங்கிறது வ- கூட சைவ சமயத்துக்குட்பட்ட ஒரு பிரிவாக காணப்படுகிறது. அது ஒரு மதம். அப்போ யோபை குறித்து எப்படி எழுதணும்னா, அந்த காலத்துல இருந்ததான அந்த மார்க்கம் அவ்வளவு. அதனாலதான் பாருங்க, நீங்க வந்து சன்மார்க்கம் சொல்லுவாங்க. வள்ளலாருடைய குரூப்ல சன்மார்க்கம், சன்மார்க்க சபைம்பாங்க. அப்ப சன் என்றால் அவ்வளவு சுத்தமாக தங்களை ஆஹ், ஆஹ், தங்களை முழுவதுமாக ஆஹ், பரிசுத்தமாய் காத்து கொண்டவர்கள்னு சொல்லலாம். அப்போ ஞானத்தை குறித்ததான அறிவும் புத்தியை குறித்ததான ஆஹ், காரியங்கள் நமக்கு தெரிந்திருந்து அதை நாம் முழுவதுமாக அபியாசப்படுத்தும் போது, உண்மையாக சொல்லுகிறேன், we are blessed people, we are blessed people. இந்த ஞானத்தையும் இந்த அறிவையும் தவிர வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இது இரண்டுமே அடைந்தால் போதும், நாம் பெரிய பாக்கியவான்களாக இருப்போம்.
இப்போ தேவனுடைய அந்த ஞானம், தேவனுடைய அந்த அறிவை, அப்போ தேவன் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், மனிதனை படைத்து வைத்துக் கொண்டு என்னுடைய மிட்ஸ்வா, என்னுடைய கட்டளை நீ வச்சுக்கோ அப்படிங்கிறார். என் கட்டளைகளை பத்திரப்படுத்திக் கொள். பொதுவா கட்டளை என்பதற்கு மிட்ஸ்வாங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். மிட்ஸ்வா என்றால் கட்டளை, பிரமாணம். நீங்க ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கட்டளையிடுகிறார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த மிட்ஸ்வா அங்க என்ன வரும்னா மிட்ஸ்வா, சரிங்களா? ஆனா இங்க வந்து அந்த இங்க அண்டர்ஸ்டாண்டிங்கிற வார்த்தை தான் கொடுக்கப்படுகிறது. இங்க கட்டளைங்கிற வார்த்தை சொல்லப்படலை. To make your pay attention, to make your ear pay attention to wisdom, incline your heart. இந்த இன்க்ளைன் your heart அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை நாட்டா. இந்த நாட்டா அப்படிங்கிறதான இந்த வார்த்தை என்ன அர்த்தம் அப்படின்னா, செவி கொடுன்னு இருக்கா தமிழ்ல? இன்க்ளைன் your heart Tamil எப்படி இருக்குது? நாட்டா, அதுக்கு வந்து எபிரேய வார்த்தை நாட்டா. நீ இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு ஓகே, தமிழ்ல கொஞ்சம் மாறி வரும். மிட்ஸ்வா வந்துடுது, கமாண்ட்மெண்ட். என் மகனே, நீ என் வார்த்தைகளை, மிட்ஸ்வாங்கிறது ஒன்றாம் வசனத்துக்கு போயிடும் இல்லையா? இதான் தமிழில் பெரிய சிக்கல். இங்கே ஒரு ரேஞ்சில் இருக்கும், நம்ம ரேஞ்சில் பேசிகிட்டு இருப்போம். என் மகனே, உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்துக்கு புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து.
ஆங்கிலத்தில் வேற, my son, if you will receive my words and treasure my commandments within you, to make your ear pay attention to wisdom, incline your heart, incline your heart. அது உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து ரெண்டாம் வசனம் ஒன்றாம் வசனம் மாறி மாறி வந்திருக்கும். ம் சரி, ஹீப்ருல வாசிக்கும் போது இன்க்ளைன் your ஹார்ட்டுங்கிறத இந்த பிச் இந்த நாட்டா அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். பெனிஸ் மரேஸ் ஸ்வா தோராத்தோ ஓகே லெஹஷா ஸ்னேகா டட்டே லிபக்கா லிப்கா. ஓகே, அந்த இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டு, சரிங்களா? அதை மாற்றி டிரான்ஸ்லேட் ஆயிருக்குது, லிட்ரலாக வரல, சரிங்களா? ரெண்டாம் வசனத்துல தான் அது வரணும். என் இரு உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து ரெண்டாவது வசனத்துல வரணும். அதை நம்ம ஒன்றாம் வசனத்துல போட்டாங்க. உம் பெரிய இது டிரான்ஸ்லேஷன்ல. சரி, இப்போ அந்த அந்த இன்க்ளைன் your heart இருக்கு பார்த்தீங்களா? புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு. அந்த இன்க்ளைன் அப்படிங்கிறதுக்கு இந்த ரூட் வேர்டு வந்து நாட்டா, நோன் காமர்ஸ் டேத் காமர்ஸ் ஹே நாட்டா. What is meaning of நாட்டா? இந்த நாட்டாங்கிற வார்த்தையை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பாருங்களேன், இந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆபிரகாம் என்ன செய்யறாரு? கூடாரத்தை பெயர்த்து கொண்டு ஆஹ் ஆயி தனக்கு கிழக்காகவும் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் இருக்க கூடாரம் போட்டார். கூடாரம் ஆஹ் கூடாரம் போட்டார்னு இருக்கு தமிழ்ல. He pitched his tent இல்லையா? He pitched his tent. He pitched his tent. அந்த பிச்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அந்த செவிய ஞான. நீ என்ன செய்ய, உன்னுடைய அந்த இருதயத்தை புத்திக்கு அமையப்படும் பொருட்டு, அமைய பண்ணும் பொருட்டு அப்படிங்கிற அந்த வேர்டு உடைய அந்த தாற்பயம், ஆணி வச்சு டென்ட் அடிச்சிருன்ட்டார். ஓ, இந்த வார்த்தை கூடாரம் போடுகிற வார்த்தை, கூடாரத்திற்கு பயன்படுத்துகிற வார்த்தை. கூடாரம் எப்படி போடுவாங்க? நல்ல ஆணி அடிச்சு டென்ட்ல ஏத்தி விட்டுருவாங்க இல்லையா? இதுதான். அப்போ நீ என்ன செய்ய அப்படின்னா, இந்த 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 இதை டென்ட் போற்று அப்படிங்கிறார். டென்ட் போற்று. உம் இன்னொரு வார்த்தை, ஞானத்திற்கு உன் இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டு, அமைய இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டு. அதை இது இது எப்படி டிரான்ஸ்லேட் பண்றதுன்னு தெரியல. சரி, இப்போ இது இன்னொரு வகையில நான் சொல்லித்தரேன். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்னுக்கு வாங்கினேன். முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஆஹ் வாசிக்கலாமா? முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு ஆதியாகமம்.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
ம். இது இந்த என்ன சொல்றது, உம் Yahweh was with Joseph and extended loving kindness. Yahweh என்ன செய்யறாருன்னா யோசேப்பிலிருந்து எக்ஸ்டெண்டட் லவ்விங் கைண்ட்னஸ். அப்போ என்னுடைய இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டு நான் வரும்போது எனக்கு நடக்கிறதான அற்புதம் என்னவென்றால், முதலாவது நான் டென்ட் அடி அப்படின்றார். Tent, the word tent is very very important. புத்திக்கு உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு உன் இருதயத்தை, அஹ், தமிழ் அப்படிதானங்க இருக்குது, புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு. ஆனா வாழ்க்கை இப்போ அது புரியாது. உன் இருதயத்தை நீ என்ன செஞ்சிருந்தா புத்திக்கு நேரா டென்ட் அடிச்சு உட்கார வச்சிருங்கிறார். இறுக்கி ஆணி அடிச்சு உட்காருங்கிறார். அடுத்தாப்புல அப்படி உட்கார்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, யோசேப்பு கூட இருந்த இருந்த அந்த ஆண்டவருடைய தயவு எக்ஸ்டெண்டட். இந்த வேர்டு ரொம்ப அற்ப அற்புதமான ஒரு வார்த்தை. எக்ஸ்டென்ஷன், விரிவாக்கப்படுகிறது. உன் கூடாரத்தின் எல்லையை விரிவாக்கு, உன் முளைகளை நீ விரிவாக்கு. அப்போ உன் கூடாரத்தின் எல்லைகளை விரிவாக்குன்னா கூடாரத்தை என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆணி அடிச்சுட்டு திருப்பி எடுத்து இன்னொரு டென்ட்டோட திருப்பி என்ன செய்யலாம், விரிவாக்கம் செய்து கொண்டே போகலாம். தி எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்டென்ஷன். இப்ப பாருங்களேன், ஆஹ், இந்த வார்த்தையை இன்னொரு வகையில நான் சொல்லித்தரேன். இந்த இந்த நாட்டாங்கிற வார்த்தையை அது நீட்டப்படுதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். யோசுவா இருபத்தி நான்கு இருபத்தி மூணு வாசிங்களேன்.
அப்படியானால் இப்பொழுதும் உங்கள் நடுவே இருக்கிற அந்நிய தேவர்களை அகற்றிவிட்டு உங்கள் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக திருப்புங்கள் என்றான்.
இப்ப பாத்தீங்களா, இப்ப புத்தி இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டுன்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த அமைய பண்ணும் பொருட்டு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, உன் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாய் யாவே இடத்துல திருப்பு. அப்ப இருதயம் திருப்பப்பட வேண்டும், புத்திக்கு நேராக ஞானத்துக்கு நேராக திரும்ப வேண்டும். சரி, சங்கீதம் நாற்பத்தி நான்கு பதினெட்டு. சங்கீதம் நாற்பத்தி நான்கு பதினெட்டு.
சர்ப்பங்களுள்ள இடத்திலே நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை.
எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவில்லைன்னு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் deviated, not deviate, our steps deviated from your path, nor have விலகவில்லை. அப்போ நம்ம இருதயத்தை அமைய பண்ணும் பொருட்டு அப்படின்னு சொல்லும்போது என்னதான் பிரச்சனை வந்தாலும் திரும்பி போகிறத குறித்து பேசக்கூடாது. நேற்று ஒரு சர்ச்சில் மெசேஜ் கொடுக்க செ- போயிருந்தேன். அப்போ ஒரு வார்த்தையை ஆழமா சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு எது தெரியுமா ஊழியம்? இந்த ஊரை விட்டு இந்த ஊர்ல செட்டில் ஆகி தான் அவருக்கு ஊழியம். ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வா, இதுதான் ஆபிரகாமுக்கு ஊழியம்.
அதில் சில ப்ராஃபஸியான சில வார்த்தைகள் சொன்னேன் இந்த ஊழியக்காரங்களுக்காக. அவங்க வேற இடத்த விட்டு வந்து அப்போ சொன்னாங்க, பாஸ்டர் நாங்கள் இந்த இடத்த விட்டே போகலாமா வேண்டாமான்னு இருந்தோம், ஆனால் கர்த்தர் உறுதிப்படுத்தினார் அப்படின்னாங்க. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர்ல போய் இரு அப்படிங்கிறது ஊழியமான ஊழியம். திருப்பி இந்த வசனத்தை வாசிங்க சங்கீதத்துல.
எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை.
ஆ. எப்ப விலகலையா சர்ப்பங்கள்? அப்போ எங்களுடைய நாங்கள் பின்வாங்கவில்லை, எங்களுடைய காலடி என்ன செய்யல. புத்திக்கும் ஞானத்துக்கு நேராக நம்முடைய இருதயம் அமைந்தால் எந்த சூழ்நிலையிலும் நாம் என்ன செய்ய மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். ஏன்னா நம்ம கூடாரம் போட்டு டென்ட் அடிச்சு உட்காந்துட்டோம்ல. இதை இன்னொரு வகையா நான் சொல்றேன் பாருங்க. உம் இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா, சங்கீதத்திலே வாசிக்கலாம், சங்கீதத்திலே வாசிப்போம். நாற்பதாம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நாற்பத்தஞ்சு பத்துல, மகளே கேள், உன் செவியை சாய்த்து நான் சொல்றதெல்லாம் கேளு, உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு. அவர்கள் தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்திருப்பார்களானால் பின் பின்னாக செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தன அவர்கள். ஆனால் ஒருத்தர் பின்னாக செல்லவில்லை. இந்த காலை நேரத்தில் ஒரு வார்த்தையை ஆழமாக வைக்க விரும்புகிறேன். அந்த ஒன்னாம் வசனம், அந்த இருதயத்தை அமையப்படும் பொருட்டு உன் ஹார்ட் எங்க டென்ட் அடிச்சு உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறத வேதம் நமக்கு நன்றாய் சொல்லுகிறது.
இப்ப இந்த வசனத்தை இப்படி வாசிப்போமா? எப்படி? நீங்க எனக்கு மதுரை கிளாஸ் கிளம்பிட்டு இருக்கிறேன், டிவோஷன் முடிச்சுட்டு கிளம்பிடுவேன். உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு உன் இருதயத்தை புத்திக்கு நேராக டென்ட் அடிச்சு உட்காரட்டும். டென்ட் அடிச்சு உட்காந்துக்கோ. எவ்வளவுதான் வந்து பிரச்சனை வந்தாலும் புத்தியை விட்டு என்ன செய்யாத, உன் இருதயமும் புத்தியும் அப்படியே நெருக்கமா இருக்கட்டும். இந்த உலகத்தில் மிக பாதுகாப்பான இடம் எது என்று சொல்லி ஒரு போட்டோகிராஃபர் ஆராய்ந்து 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 ஜான் கென்னடியோடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் நினைக்கிறேன், ஜான் எஃப் கென்னடியோடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் நினைக்கிறேன், அதையெல்லாம் எடுத்து ட்வின் டவரில் வச்சாராம். The most protected place என்று சொல்லி ட்வின் டவரில் ஒரு இடத்துல இந்த ஃபிலிம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாராம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் ட்வின் டவர் உடைக்கப்பட்டது. அதே செப்டம்பர் மாதம் உடைச்சாங்க. அதுவும் ஏன் பதினோராம் தேதி உடைச்சாங்க? ஹிரோஷிமா நாகசாகியை மறந்துவிட முடியாது. அந்த டேட்டு இந்த டேட்டு நீங்க பார்த்துக்கலாம். அப்போ அந்த மோஸ்ட் செக்யூர் பிளேஸ் என்று நினைத்ததான இடம் கூட ஒரு நாள் இடிந்து சுக்குநூறாய் விழுந்து விட்டது. உன் இருதயம் புத்திக்கு நேராக அமைந்தால் அந்த அமைய பண்ணும் பொருட்டல்ல, டென்ட் அடிச்சு உட்காந்துக்கும். அப்ப எந்த சூழ்நிலையினாலும் நாம் என்ன செய்ய மாட்டோம்? கலங்க மாட்டோம். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி. இந்த ரெண்டு வசனத்தையும் டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் இடம் மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால இதை வந்து எனக்கு இடம் மாதிரி தான் நம்ம பேசணும். அன்னைக்கு இது பேசுனீங்க, அப்புறம் திருப்பி ஏன் திருப்பி ஒன்றா வசனம் வந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஹீப்ரு அப்படிதான், ஹீப்ருல கரெக்டாக இருக்குது, தமிழ்ல கொஞ்சம் இடம் மாற்றி மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு, ஞானம் புத்தி, ஞானம் புத்தி, அறிவு, ஞானம் புத்தி. பலசாலி பட்டணத்தை காக்க முடியாது, புத்திசாலி காப்பான், ஞானவான் காப்பான்.
தொடர்ந்து நாம் தியானிப்போம் கர்த்தருடைய வார்த்தைகளை. நாளைக்கு மூன்றாம் வசனத்தை நாம் தியானிப்போம். சரிங்களா? மூன்றாம் வசனத்தை நாளைக்கு தியானிப்போம். ஷலோம். Thanks.